Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஆட்சியை கவுக்கக்கூடிய எல்லா வகையான வேலையுமே இப்ப செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதனாலதான் இப்ப மேற்கு வங்கம் ஒரு உச்சகட்ட பரபரப்புல இருந்துகிட்டு இருக்குது. மம்தா பானர்ஜியோட ஆட்சியை கலைச்சிட்டு அங்க ஜனாதிபதியோட ஆட்சியை நடைமுறை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான எல்லா வேலையுமே இப்ப செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா டெல்லியில அதுக்கு பெரிய அதுக்கு மேல ஒரு கூத்தா இருந்துட்டு இருக்குது. டெல்லியில அங்க இருக்கக்கூடிய கெஜ்ரிவாலுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தத்தால இப்ப வேக வேகமா அவர் சட்டசபையை கூப்பிட்டு அவரோட ஆட்சியை காப்பாற்றக்கூடிய வேலைகள்லுமே Kejriwal ரொம்ப தீவிரமா இறங்கிட்டு இருக்கிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி பாஜகவுக்குள்ள இருந்தே இப்போ ஒரு பெரிய குரல் வெளியில வந்திருக்குது. நரேந்திர மோடி ராஜினாமா செஞ்சே ஆகணும், இந்த பாஜக கட்சி நல்லா இருக்கணும்னா நரேந்திர மோடி அதுக்கு முதல் ராஜினாமா செய்யணும்னு சொல்லி பாஜகவுக்குள்ள இருந்தே இப்போ குரல்கள் வர ஆரம்பிச்சிருக்குது. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய நேஷனல் மீடியா, எல்லா நேஷனல் மீடியாவிலுமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, மேற்கு வங்கத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்க இதை வச்சு காரணமா வச்சு நடக்கக்கூடிய கலவரங்கள், அங்க ஆட்சி மாற்றமே ஏற்படக்கூடிய அளவுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்குது. இதை பத்தி தான் எல்லா நேஷனல் மீடியாவிலுமே இப்ப செய்தியா இருந்துட்டு இருக்குது. இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, இப்ப மேற்கு வங்கத்துல அங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சியை சேர்ந்த ஷேக் ஷாஜகான் சொல்லி ஒரு அந்த கட்சியோட ஒரு தொண்டர், இவரு சம்பந்தமா ஒரு இடி ரைடு அங்க நடத்தப்படுது. இவர் வந்து ரேஷன் கடைகள்ல ஏதோ ஒரு ஊழல் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரோட வீட்டுல இடி ரைடு நடத்தப்படுது. இந்த இடி ரைடு நடத்தப்படக்கூடிய அதே நாள்லயே அந்த ஷேக் ஷாஜகான் தலைமறைவாயிட்டாரு. எங்க இருந்து தன்னை கைது செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தலைமறைவாயிட்டாரு. தலைமறைவானாலும் அவருக்கு சொந்தமான இடங்கள்ல ரைடு நடத்தப்படுது. இப்படி ரைடு நடத்தக்கூடிய நேரத்துல ஷேக் ஷாஜகானுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே அங்க இடி அதிகாரிகளை முற்றுகையிட்டுறாங்க. முற்றுகையிட்டு அதுக்குள்ள இவங்களுக்கு அவங்களுக்கு மத்தியில நடக்கக்கூடிய வாக்குவாதங்கள் ஒரு கட்டத்துல இடி அதிகாரிகளை தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு பிரச்சனையா போச்சு. இந்த இஷ்யூ நடந்தது போன மாசம் ஜனவரி அஞ்சாம் தேதி இந்த இஷ்யூ நடந்துச்சு. இந்த இஷ்யூ நடந்ததுல இருந்து ஷேக் ஷாஜகான் வந்து தலைமறைவா இருந்துகிட்டு இருக்கிறாரு. அதுக்கடுத்து அவர் தலைமறைவா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல அடுத்து ஒரு பிரச்சனை உருவாகுது. மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய சந்தோஷ் சந்தோஷ் காளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்களை வந்து இந்த ஷேக் ஷாஜகான் அவருடைய ஆதரவாளர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க, அவங்கள கூப்பிட்டு போயிட்டு கற்பழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில இருந்து பெரிய ஒரு புகார்கள் தொடர்ந்து வந்த மணிக்கே இருக்குது.
இந்த புகார்கள் பாஜக சார்பில் சில வீடியோக்களுமே பரப்பப்படுது. அந்த வீடியோக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிராமத்துக்கு வந்து அந்த ஷேக் ஷாஜகானுடைய ஆட்கள் வந்து வராங்க, எந்தெந்த பொண்ணுலாம் அழகா இருக்காங்களோ அந்த அழகா இருக்க பொண்ணுங்கள்லாம் கூப்பிட்டு போய் அவங்க அவங்க தேவைக்கு பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோக்கள் எல்லாமே பாஜக ஆதரவாளர்கள் சார்பில் அந்த வீடியோக்கள் பெரிய அளவில் பரவ பரப்பப்படுது. அப்போ இந்த இஷ்யூ அங்க மேற்கு வங்கத்துல ஒரு பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது. அங்க எப்படி ஒரு பதட்டம் ஏற்படுதுன்னா, மம்தா பானர்ஜி வந்து முஸ்லீம்களுக்கு தான் சப்போர்ட்டா இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் ஓட்டு அவங்களுக்கு வேணுங்கிறதுக்காக ஒரு முஸ்லீம் தப்பு செஞ்சாலும் அவங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்க ஒரு இது ஒரு மதத்தை காரணமாக காட்டி ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. இதனால மேற்கு வங்கத்துடைய சந்தோஷ் காலி உட்பட பல இடங்கள்ல சின்ன சின்ன கலவரங்கள் ஏற்படுது. இந்த கலவரம் ஏற்பட்டதால வேற வழி இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஏழு இடங்கள்ல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவும் போட்டுட்டு இருக்காங்க. இப்படி அங்க பெரிய ஒரு பரபரப்பு இருக்குது. இந்த டைமை இன்னமும் பாஜக இன்னமும் யூஸ் பண்ண பாக்குறதுக்காக இந்த சந்தோஷ் காலி பகுதியில் நாங்க உள்ள போக போறோம், உள்ள போய் அங்க என்ன நடக்குது நாங்க ஆராய போறோம் அப்படின்னு சொல்லி இவங்க உள்ள போறாங்க. அப்போ அங்க ஆளுங்கட்சி என்ன செய்யறாங்கன்னா, நீங்க உள்ள போனீங்கன்னா இன்னமும் பெரிய பிரச்சனை வரும், அதனால யாரும் உள்ள அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்கள தடுத்து அனுப்புறாங்க. இதுவுமே இன்னும் அங்க ஒரு பெரிய பிரச்சனையா ஏற்படுது. இதோட தான் தேசிய மகளிர் ஆணையம் இந்த இஷ்யூல வந்து உள்ள இறங்குறாங்க. தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் இந்த இஷ்யூல வந்து மேற்கு வங்கத்துல வந்து உள்ள இறங்குறாங்க. இப்போ தேசிய மகளிர் ஆணையம் அவங்க வந்து இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சந்தோஷ் காலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமம் வந்து முழுக்க தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்க வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்ப தாழ்த்தப்பட்ட சமூகம் சேர்ந்த பெண்களுக்கு அவங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுது, இந்த ஆட்சி ரொம்ப மோசமான நடைமுறையில இருந்துட்டு இருக்குது, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இந்த ஆட்சியில பாதுகாப்பே இல்லை, அதனால இந்த விஷயத்துல உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேசிய மகளிர் ஆணையம் சார்பில் அங்க கொல்கத்தாவுடைய டிஜிபிக்கு அங்க ஒரு கடிதம் எழுதப்படுது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. அடுத்து என்சிஎஸ்சி தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் அவங்க வந்து உள்ள இறங்குறாங்க. இந்த தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அருண் ஹஸ்தா அவரு ஸ்பாட்டுக்கே வராரு, சந்தோஷ் காலி பகுதிக்கே ஸ்பாட்ல வராரு. அங்க போய் அவர் எல்லாமே ஒரு ஆய்வு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி இந்த இந்த ஆட்சி வந்து ரொம்ப மோசமா இருக்குது, இங்க வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை, அதனால இங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களே வன்முறை காரியங்களை ஈடுபடுறாங்க, ரவுடிகள் எல்லாருமே ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களாவே இருக்கிறாங்க, அதனால இதுக்கு வேற வழியே இல்லை, இந்த ஆட்சியை கவிழ்த்தாகணும், இந்த ஆட்சியை கலைச்சாகணும், ஜனாதிபதி ஆட்சியை உடனடியாக நடைமுறை கொண்டு வரணும், தாழ்த்தப்பட்டவர் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ஆட்சியை கவிழ்த்துட்டு ஜனாதிபதி ஆட்சியை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி ஜனாதிபதிக்கே தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் சார்பில் கடிதம் கொடுக்கப்படுது. இப்படி எல்லாம் பரபரப்பா ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குது. இப்படி எல்லாம் ஆன அப்புறம் மம்தா பானர்ஜி அவங்களுடைய தரப்புல இருந்தோம், அவங்களுடைய திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் இருந்தோம், அவங்க இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, எங்க கட்சி எப்பவுமே நாங்க மதம் மாற்றி ஈடுபட்டது கிடையாது, ஒரு குற்றவாளிக்கோ அல்லது குற்ற செயலுக்கோ எந்த ஒரு தனிப்பட்ட மதமும் கிடையாது, யார் தப்பு செஞ்சாலும் நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம், இதுல சம்பந்தப்பட்ட பல பேரை நாங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
இதை வச்சு பாஜக இங்க ஒரு வகையான கலவரத்தை கிளப்பி விட்டு ஒரு அரசியல் பண்றதுக்கான முயற்சி பண்றாங்க. அவங்களோட முயற்சி இங்க எடுபடாது அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. ஸ்ட்ராங்கா இருந்தது மட்டும் இல்லாம அங்க ஸ்பாட்டுக்கு போலீஸே களத்துல இறக்குறாங்க. அங்க போறது யாருன்னா ஐபிஎஸ் அதிகாரி சோமதாஸ் மிஸ்ரா அவங்களுடைய தலைமையில ஒரு பத்து பேர் அடங்கிய காவல்துறை டீம் அவங்க டைரக்டா சந்தோஷ் காளி பகுதிக்கு போறாங்க. அவங்க போய் வித் வீடியோ ஃபுட்டேஜோட போறாங்க. வீடியோ ஃபுட்டேஜோட போய் யார் பாதிக்கப்பட்டிருக்கீங்க வந்து தைரியமா வந்து போலீஸ் கிட்ட வந்து சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுப்போம், இங்க யார் சம்பந்தப்பட்டாலும் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போலீஸ் டீம் வித் கேமரா ஃபுட்டேஜோட அங்க போறாங்க. ஆனா ஒருத்தர் கூட வந்து அங்க புகார் சொல்லல, நான் தான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கூட, ஒரு பெண் கூட அங்க வந்து புகார் சொல்லல. பிஜேபி சார்பில் ஒரு வீடியோ பரப்புறாங்கல்ல, அதுல பேசக்கூடிய அந்த பெண் கூட நான் யாரு, இந்த பகுதியை சேர்ந்தவங்களா அப்படின்ற எந்த விவரமும் இல்லை, ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலே இல்லை. அதோட தான் போலீஸ் டைரக்டா களத்துல இறங்குறாங்க. அங்க போய் டைரக்டா போய் போலீஸ் போய் இவ்வளோ பெரிய போலீஸ் டீம் போய் போகும்போது கூட எந்த ஒரு ஊர் மக்களுமே நாங்க பாதிக்கப்பட்டோம் அப்படின்ற தகவல் எதுவுமே சொல்லல. அப்போ தான் இந்த விஷயத்துல இன்னமும் அங்க பெரிய அளவுல ஒரு சந்தேகம் ஏற்படுது. அப்போ இது ஏதோ அங்க இருக்கக்கூடிய ஆட்சி, ஏன்னா மம்தா பானர்ஜி அங்க அசைக்க முடியல, எத்தனை வருஷமா அவங்களால ஒண்ணும் பண்றாங்க ஒண்ணும் முடியல, கட்சியில இருக்க எல்லாருமே விலை கொடுத்து வாங்கியாச்சு, ஆனா மம்தா பானர்ஜி ஆட்சி ஒண்ணும் செய்ய முடியல. அப்போ மம்தா பானர்ஜியோட ஆட்சியில எப்படியா கை வைக்கணும், அவங்க ஆட்சியை கலைச்சா மட்டும்தான் அதுக்கு தீர்வு அப்படிங்கிறதுக்காக இந்த வேலைகள் செய்யறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் தான் பெரிய அளவுல வந்து நிக்குது. ஏன்னா தேசிய மகளிர் ஆணையம் இருக்கிறாங்களே, வேகமா வந்து உள்ள இறங்குறாங்க, டிஜிபிக்கெல்லாம் கடிதம் எழுதுறாங்க. இந்த தேசிய மகளிர் ஆணையம் பிரிஜ் பூஷன் விஷயத்துல எங்க போனாங்கன்னு தெரியல. நம்ம நாட்டுக்காக தங்க பதக்கம் வாங்கி கொடுத்த வீரமங்கைகள் அவங்க நடுரோட்ல உட்காந்து போராட்டம் பண்ணாங்க. அவங்க போராட்டம் பண்ணாங்களா, நீதி கேட்டு போராட்டம் பண்ணாங்களா, அடிச்சு உள்ள இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அந்த அளவுக்கு எங்களுக்கு இங்க பாலியல் ரீதியான வன் வன்கொடுமை நடக்குது, இந்த பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் இப்படி செய்யறாருன்னு சொல்லி ஆதாரங்களோட இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சு கூட தேசிய மகளிர் ஆணையம் அந்த இடத்துல உள்ள வரல. ஆனா இந்த இடத்துல எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத வீடியோ வச்சுக்கிட்டு வேகமா உள்ள வந்து டிஜிபிக்கு உடனே கடிதம் எழுதுறாங்க. உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல அந்த ஹஸ்தரா பகுதி மாதிரியான பல இடங்கள்ல அங்க எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. அந்த பிள்ளையோட நாக்கு அறுத்து அந்த பொல்லை போட்டு கற்பழிச்சு, அந்த கற்பழிச்ச அந்த கும்பல் ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, அந்த சமூகத்தோட ஓட்டு வந்து பாஜகவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கறதால கடைசியில் அந்த செத்து போன அந்த பொண்ணோட உடலை கூட பெத்தவங்கள்ட்ட கூட கொடுக்கல, போலீஸ் வச்சு நைட்டோட நைட்டா போட்டு எரிச்சாங்க. அப்ப அப்பேற்பட்ட சம்பவம் நடக்கும் போதும் தேசிய மகளிர் ஆணையம் எங்க போனாங்கன்னு சொல்லி தெரியல. இங்க மேற்கு வங்கத்துல அந்த ஆள் தலைமறைவா இருக்காரு. நம்ம என்ன சொல்றோம், அவர் தப்பே செஞ்சிருந்தாலும் அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். ஆனா அந்த ஆட்சியே கலைக்கணும் அப்படின்னு வரும்போதுதான் இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. அப்ப பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மிகப்பெரிய மோசமான காரியங்கள் நடக்கும் போதெல்லாம் அங்கெல்லாம் போக மாட்டாங்க. எங்கெல்லாம் பாஜகவால ஒண்ணும் செய்ய முடியலையோ அந்த இடத்துல வேகமா வந்து நாங்க தேசிய மகளிர் ஆணையம் உள்ள வரோம், டிஜிபிக்கு கடிதம் எழுதுறோம்னு சொல்லி வேக வேகமா ஆக்டிவா இருக்கிறாங்க. இதோட குடும்பம் வந்து அந்த தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் அவங்க தான் இதுல செம்ம ஹைலைட்டு. ஏன்னா அவங்க வந்து உள்ள வந்து பூந்துட்டு இந்த மேற்கு வங்கத்துல தாழ்த்தப்பட்டவங்களால வாழவே முடியல, இந்த ஆட்சியை உடனே அகற்றிட்டு உடனே ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி ரொம்ப சோகமா அவரு பரிந்துரை செய்யறாரு, ஜனாதிபதிக்கே பரிந்துரை செய்யறாரு.
இவங்கெல்லாம் மணிப்பூர்ல இதை நடக்கும்போது எங்க போனாங்கன்னு சொல்லி தெரியல. மணிப்பூர்ல பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் பழங்குடி சமூகத்துக்கு சேர்ந்தவங்க, எஸ்டி சமூகத்தை சேர்ந்தவங்க, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. நடு ரோட்ல நிர்வாணமா, அந்த வீடியோ எல்லாருமே பார்த்தோம், நடு ரோட்ல நிர்வாணமா கூட்டு போய் அவ்வளவு சித்திரவதை செஞ்சானுங்க. அதுல ஒரு பெண் ராணுவ வீரரோட மனைவி அவ்வளவு பெரிய கொடுமையை சந்திச்சாங்க. அப்பெல்லாம் இவங்களுக்கு கண்ணு தெரியல. அங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவங்களால வாழவே முடியல, உயிரை எப்படி அநியாயமா எடுக்கிறானுங்க, நடு ரோட்ல பெண்களை நிர்வாணமா கூட்டு போறானுங்க, இந்த ஆட்சியை உடனே கலைச்சிட்டு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி அங்கெல்லாம் வாயை திறக்க தெரியல. இந்த இடத்துல வேகமா வந்து இங்க பாஜகவால ஆட்சி செய்ய முடியாத இடத்துல வந்து வேகமா கொண்டு வந்து மம்தா பானர்ஜியோட ஆட்சி அப்படி இருக்குது, உடனடியா நீங்க ஜனாதிபதியோட ஆட்சியை கொண்டு வாங்கன்னு சொல்லி வேக வேகமா துடிக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு மம்தா பானர்ஜியோடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுத்து அவங்களை எப்படியாவது ஆட்சியில இருந்து நவுத்திரணும், மம்தா பானர்ஜியை நம்பி ஓட்டு போடக்கூடிய முஸ்லீம் ஓட்டையும் எப்படியாவது கெடுத்துடணும், ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இந்து ஓட்டு மம்தா பானர்ஜி முஸ்லீம்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் சொல்லி இந்துக்கள் மத்தியில ஒரு பரபரப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பக்கா பிளான் வச்சு அவங்களுடைய ஆட்சியை மொத்தமா நீக்கிறதுக்காக பெரிய கட்ட பிளான் பண்றாங்க. இந்த திட்டத்துல இருந்து மம்தா பானர்ஜி மீண்டு அவங்களுடைய ஆட்சியில நிலைநிறுத்துப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ அடுத்து பார்த்தோம்னா டெல்லியில இதோட ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. இப்போ டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் Kejriwal அவருக்கு இடி சம்பந்தமா தொடர்ந்து சம்மன் அனுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது வரைக்கும் அஞ்சு தடவை சம்மன் அனுப்பிட்டாங்க. ஆனா எந்த ஒரு சம்மனுக்குமே அவர் போய் ஆஜராகல. இப்போ அஞ்சு சம்மன் அவர் நிராகரிச்சதால எந்த நேரம் வேணாலும் அரவிந்த் Kejriwal கைது செய்ய வாய்ப்பு இருக்குது. எப்படி ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டாரோ அதே மாதிரி அரவிந்த் Kejriwal எப்போ வேணாலும் கைது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க ஜார்க்கண்ட்ல வந்து அந்த முதலமைச்சர் கைது செஞ்சுட்டு அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி அந்த ஆட்சியை கலைச்சிடலாம்னு சொல்லி ஒரு பிளான் போட்டாங்க. ஆனா அந்த எம்எல்ஏக்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அந்த எம்எல்ஏக்களை பத்திரமா கொண்டு போய் காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களை பத்திரமா வச்சு இன்னைக்கு அங்க ஆட்சியை பத்திரமா காப்பாத்தி திரும்பவும் அவங்களுடைய கட்சியை அங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சரி, ஜார்க்கண்ட்ல தான் நம்மளால ஒண்ணும் முடியல, டெல்லியிலேயாச்சும் ஏதாவது பிளான் பண்ணிடலாம் சொல்லி தொடர்ந்து இங்க பிளான் பண்ணப்பட்டு இருக்கு. Kejriwal இந்த ஒரு ஒரு மாசமாவே தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்கிறாரு, எங்க எம்எல்ஏக்கு பேரம் பேசப்படுது, ஒரு எம்எல்ஏக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபா வரைக்கும் பேரம் பேசப்படுது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப கெஜ்ரிவாலுக்கு என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம இருக்கும் போதே இங்க இவ்வளவு பெரிய பேரம் பேசப்படுது, ஒருவேளை நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்க நம்ம ஆட்சி கண்டிப்பா நிலைச்சிருக்காது, எம்எல்ஏக்களை எப்படி மிரட்டி உருட்டி எதை வாங்கிடுவாங்க, அதனால நம்ம இருக்கும் போதே நம்ம ஆட்சியை காப்பாத்திடணும் அப்படிங்கிறதுக்காக Kejriwal ஒரு சூப்பர் பிளான் போடுறாரு. அவர் என்ன செய்யறாருன்னா, சட்டசபையில வந்து நம்பிக்கை வாக்கெடுப்புக்காக அங்க தீர்மானத்துக்கு கூப்பிட்டு இருக்கிறாரு. நான் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிறாரு. இப்போ Kejriwal இருக்கும் போதே அங்க நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்படுது அப்படின்னும் போது இப்போ இவங்க ஆட்சிக்கு ஆல்ரெடி மெஜாரிட்டி இருக்கு, கெஜ்ரிவாலுக்கு நல்ல மெஜாரிட்டி இருக்கு. இந்த மெஜாரிட்டி இருக்கும் போதே அவரு இருக்கும் போதே நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தினா கண்டிப்பா எம்எல்ஏக்கள் வழி தவறி போக மாட்டாங்க.
அந்த நேரத்துல தான் அல்லாத வேற யாராவது ஒருத்தர் கட்சியில நம்பிக்கையான ஒரு ஆளை இப்பவுமே முதலமைச்சர் ஆக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஆட்சி நம்ம ரிட்டர்ன் வரும்போது இந்த ஆட்சி இங்க பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு தான் அவசர அவசரமா நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துறதுக்காக Kejriwal ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இப்போ அங்க நம்பிக்கை வாக்கெடுப்பு கூடிய சீக்கிரமே நடக்க போகுது. அப்ப மொத்தத்துல பாஜகவால எங்கெல்லாம் அவங்களால ஆட்சி செய்ய முடியலையோ அங்கெல்லாம் இந்த மாதிரி கொள்ளைப்புறம் வழியா இப்படி அராஜகமா ஆட்சி செய்யக்கூடிய இப்பேற்பட்ட ஒரு மோசமான காரியத்துலதான் இவங்க ஈடுபட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ஒரு பக்கம் மக்களுக்கு ஒரு கோபம் வந்தாலும், ஆனா அந்த எதிர்கட்சிகள் இருக்கிறாங்களே இவங்கள பார்க்கும்போது மக்களுக்கு உங்களுக்கு வேணையா அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க மக்களோட மனநிலைமை ஆகி போச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு அராஜகம் செய்யறாங்க மக்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலுமே சரி, விவசாயிகளோட விஷயத்திலும் சரி, எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய விஷயத்திலுமே சரி, ஜனநாயகத்தை எல்லா வகையிலுமே நசுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த நேரத்துல எதிரில் இருக்கக்கூடிய நீங்க தான் ஒத்துமையா இருக்கணும். எதிர்கட்சிகள் நீங்க ஒத்துமையா இருந்து இந்த பாஜகவை அகற்றிட்டு அந்த இடத்துல ஒரு மக்களுக்கான ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த பொறுப்பை பத்தி எந்த ஒரு அக்கறையுமே இல்லாம, இல்ல இந்திய கூட்டணியில் இருப்பேன், ஆனா எங்க ஊர்ல நான் தனியா தான் நின்னுப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே சுயநல சுயநலம் இருந்தீங்களே, இன்னைக்கு உங்களுடைய சுயநலம் தான் உங்க ஆட்சிக்கே பெரிய ஒரு பாதிப்பை கொண்டு வந்திருக்குது. அதனால இனியாச்சும் ஒரு பட்டு திருந்தணும். ஒரு சிலருக்கு சொன்னா புத்தி வரும், ஒரு சிலருக்கு பட்டாதான் புத்தி வரும். இவங்கெல்லாம் பட்டு திருந்துற கேஸ். அதனால இனியாச்சும் உங்க ஆட்சியை கலைக்கக்கூடிய ஒரு சூழல், உங்க ஆட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை நாசப்படுத்தக்கூடிய இப்பேற்பட்ட ஒரு காரியம் நடக்கிற நேரத்துல உங்க கட்சியை காப்பாத்திக்கிறதாச்சும் நீங்க ஒரு உருப்படியா ஒண்ணு சேரணும். அப்படி ஒரு வாய்ப்பு பாஜகவே உங்களுக்கு கொடுத்திருக்குது. அதனால இனியாச்சும் ஒத்துமையா இருந்து நீங்க உங்க கட்சியும் இந்த நாட்டையும் பாதுகாக்க வேண்டிய வேலையில கண்டிப்பா எதிர்கட்சிகள் செயல்பட்டே ஆகணும். ஓகே, இதோட ஒரு சூப்பர் மேட்டர் ஒண்ணு. இப்போ ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானே வளரும் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி ஊர்ல இருக்கவங்களுடைய ஆட்சி எல்லாத்தையுமே கலைக்கக்கூடிய வேலையில நம்ம ஜி இருக்கும்போது அவருடைய ஆட்சிக்கு இங்க வேட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு பாஜகவுல இருந்து இப்ப குரல் வந்திருக்குது. வேற யாரும் இல்ல, நம்ம சுப்பிரமணிய சாமி ப்ரோ அவர் தான். சுப்பிரமணிய சாமி இப்போ ஒரு கருத்து சொல்றாரு. இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமா உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா, தேர்தல் பத்திரம் செல்லாது, அது ஜனநாயகத்துக்கு விரோதமானது சொன்னாங்கல்ல, இந்த விஷயத்தை வச்சு சுப்பிரமணிய சாமி ஒரு கருத்து சொல்றாரு. இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, இது ஒரு முட்டாள்தனமான யோசனை அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. பாஜக வந்து ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சி. அப்போ அந்த ஊழலுக்கு எதிரான ஒரு கொள்கையில பாஜக இருக்கும்போது அந்த பாஜகவில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஒரு பிரதமரா இருக்கக்கூடியவர் அந்த ஊழலுக்கு வழிவகுக்கக்கூடிய இந்த தேர்தல் பத்திரம் சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கிறாரு. இதுவே ஒரு மோசமான ஒரு திட்டம். இது வந்து முழுக்க முழுக்க நரேந்திர மோடி தான் இந்த செயலுக்கு காரணம். அதனால தன்னுடைய தவறுக்காக அவர் கண்டிப்பா ராஜினாமா செய்யணும். தன்னுடைய தவறுக்காக இல்லைனாலும் இந்த பாஜகவுடைய பேரை காப்பாத்துறதுக்கு, இந்த கட்சியோட பேரை காப்பாத்துறதுக்காச்சும் நரேந்திர மோடி கண்டிப்பா ராஜினாமா செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி பாஜகவுல இருந்தே ஒரு குரல் இப்போ வெளியில வந்திருக்குது. இதான் அடுத்தவன் காலை வாரி விட்டுக்கிட்டே இருந்தோம், ஏன் நம்ம காலை ஒருத்தன் வார வருவான், அது நமக்கு தெரியாமலே போயிடும். அப்பேற்பட்ட ஒரு நிலைமை தான் நம்ம படாஜிக்கு இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது.
அவங்களுடைய சொந்த கட்சியில இருக்கிறவங்களே இது எவ்வளவு பெரிய ஊழல், இதுக்கு நீங்க நியாயமா பார்த்தா மனசாட்சி இருந்தா ராஜினாமா செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சொந்த கட்சியிலிருந்தே இப்போ ஒரு குரல் வெளியில வந்திருக்குது. ஆக மொத்தம் மம்தா பானர்ஜி இப்பேற்பட்ட பிரச்சனையெல்லாம் தாண்டி அவங்களுடைய கட்சியை அவங்களுடைய ஆட்சியை அவங்க காப்பாத்திப்பாங்களா? அரவிந்த் Kejriwal அவர் கைதே ஆனாலும் அவருடைய ஆட்சியை அவர் காப்பாத்திப்பாரா அப்படிங்கிறத போகக்கூடிய சூழல்ல அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.